தன் பிராணனை காத்துக்கொள்ள அவனே முற்பட்டு போறான். அவனே முற்பட்டு. சில நேரம் நம்ம செய்யற விஷயம் என்னன்னு தெரியுமா? கர்த்தர் நம்மோடு இருந்து நம்ம ஜீவனை பாதுகாக்கிறார். நம்ம என்னமோ கர்த்தருக்கு மேல தெரிஞ்சவங்க மாதிரியும், கர்த்தருக்கு மேல நமக்கு அதிகமான பலன் இருக்கிற மாதிரியும், நம்ம தான் நிறைய காரியங்களை யோசிச்சு செயல்படுற மாதிரியும், நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாமே நிறைய காரியம் செய்வது உண்டு. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, உங்களை தாயின் கருவில கொண்டு வந்த தேவன் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? அவர் உண்மை உள்ளவர், அவர் உங்களை பார்க்கிறவர், அவர் உங்களை எல்லாவற்றிலுமே என்ன பண்றாருன்னா உருவாக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்துவார். அப்ப அந்த தகப்பனுக்கு தெரியும் உன்னை எந்த இடத்துல என்ன செய்ய வைக்கணும். உனக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியத்திலிருந்து கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவார், நீங்கள் ஆக்குவார். சங்கீதம் 91ல வாசிக்கிறோம் பாருங்க, நம்மை யாருடைய மறைவில் கர்த்தர் வைக்கிறார்? ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் யார்? அவன் நீங்களும் நானும். அல்லேலூயா. அந்த உன்னத மறைவில் இருக்கும்போது உன் தனிமையிலும் கர்த்தர் உன் கூட இருப்பார். அவர் உன்னை மறைத்து வைப்பார். அந்த மறைவு அப்படின்னு என்னன்னு சொன்னா அது பாதுகாப்பு. அது என்னது? பாதுகாப்பு. அது அடைக்கலமா இருக்கும்.